எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அஞ்சலி வந்து பிச்சு உதறிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சுடர் வந்து அப்படியே ஆட்டோவில் இறங்கி அப்படியே வீட்டுக்கு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்பா என்னை பற்றி என்னப்பா பேசுவாங்க, இத்தனை நாளாக இந்த வீட்டுக்குள்ளே போகிறப்ப நான் தயக்கமாக வந்து இருந்ததே இல்லை. ஆனால் இப்போ என்னையும் மீறி வந்து குற்ற உணர்ச்சியாக இருக்குது. எனக்கும் இந்த விஷயத்துக்கு எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் அவங்க நம்புவாங்களா? எப்படிம்மா நீ தான் மணமேடையில் உட்காந்துருந்த, அப்படி இருக்கும்போது உன் கழுத்தில் தான் வந்து தாலி கட்டினாப்புல. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் எப்படி நம்புவாங்க? வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டாங்க. இது எல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். இருப்பினும் நம்ம பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து சொல்லி தான் ஆகணும். அதுக்காக தான் உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க உன் மேலே கோவப்படுவாங்கம்மா, நீ வந்து பதிலே பேசக்கூடாது சரியா? எப்படிப்பா என்னால் பேச முடியும்? பேசுகிற அளவாக நான் செஞ்ச விஷயம் வந்து இருக்குது, எல்லாரும் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே ஞாபகத்துக்கு வரலைங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க. தீபா கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க நம்ம இந்துமதியாவி. அவங்க ஒரு பக்கம் வந்து வாசலில் வந்து நிற்கிறாங்க. சுடரை இப்படி நிற்கிறத பார்த்தா எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன மேடம் எல்லா பிரச்சனையும் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு இப்போ வேடிக்கை பார்த்தா எப்படி? நீங்கள் தானே வந்து சமாளிச்சு ஆகணும். இல்லைப்பா, இது அவளோட வாழ்க்கை, அவள் தான் சமாளிக்கணும். அப்படி சமாளித்தாதான் எழிலுக்கும் அவளுக்கும் உள்ள ஒரு பாண்டிங் வரும். இந்த நேரத்தில் நான் உதவி செஞ்சால் அது அவங்க வாழ்க்கையில் நானே வந்து பிரச்சனை பண்ண மாதிரி அர்த்தமாயிடும்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம இந்துமதியாவி. செல்வி வந்து வீட்டு வாசலில் வந்து பார்த்துட்றாங்க. பார்த்தோன்னு வந்து மனோகரிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க, சுடர் வந்து வந்துட்டா, இப்போ என்ன சொல்லி பர்ஃபார்ம் பண்ண போகிறீங்க, அவளை கண்டிப்பாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து விடமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கத்துறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எழில் வந்து கேட்கும்போது, வீட்டு வாசலில் யார் தெரியுமா வந்திருக்கா, உன்னோட புது பொண்டாட்டி வந்து நிற்கிறா. அவங்களோட அப்பாவோட சம்மந்தியை கூப்பிட்டு புது பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லும்போது, மனோகரி பார்த்து பேசு, எழில் மேலே ஏன் இவ்வளோ கோவத்தை வந்து காட்டுற? நான் கோவத்தை காட்டுறேன்னா இந்த வீட்டில் நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு வர பார்த்தேன், ஆனால் அதை என்கிட்டேருந்து வந்து தட்டி பறிச்சிட்டா. எழிலுக்கு மனைவி ஆகணும்னு நான் ஆசைப்பட்ட விஷயத்த எல்லாத்தையும் வந்து அவள் என்கிட்டேருந்து எடுத்துட்டா. நான் ஆதங்கத்தில் வந்து பேசுகிறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்க, வாமா எதுவாக இருந்தாலும் பேசலாம். வீட்டுக்குள்ளே மட்டும் கால் எடுத்து வச்சேன்னு வச்சுக்கேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. என்னடி கதை சொல்ல போகிற அப்படின்னு சொல்லும்போது, இருங்கம்மா, என் பொண்ணு மேலே நீங்கள் எல்லாம் கோவத்தில் இருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும். நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எப்போதும் போல் வர முடியாது, அதுவும் எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. நீங்கள் கூப்பிடாம வீட்டுக்குள்ளே நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிடுறாங்க நம்ம எழில். நீங்கள் யாரும் என் மூஞ்சிலேயே முழிக்க வேணாம், நான் சுடர் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் அந்த நம்பிக்கை இப்போ சுத்தமாகவே வந்து இல்லை. மனோகரிக்கிட்ட நான் என்ன வந்து சொல்கிறது, ஒன்றுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து நிற்கிறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் சுடர் தான் அப்படின்னு சொல்லும்போது பேச்சுவார்த்தையில் மாப்பிள்ளைன்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து மனோகரி வந்து கடுப்பாயிடுறாங்க. பாத்தியா எழிலு, உன்னை வந்து மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றாங்க, அப்போனா இதுலேருந்தே தெரிய வேணாமா அவங்களோட சதி திட்டம் என்னென்னு, முன்னாடியே இது மாதிரி திட்டத்தோட தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது சுடரை வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட மாட்டாங்க போல இருக்கே, நம்ம தான் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க நம்ம அஞ்சலி.
அஞ்சலி பாத்தியா சுடர் மேலே அப்பா எவ்வளோ கோவமாக இருக்காங்கன்னு? இதுதான் உண்மை, இதான் யதார்த்தம். நல்ல வேளை டேடி வந்து சுடரை வந்து ஏற்றுப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் ஏற்றுக்காமல் போயிட்டாங்க. அச்சச்சோ, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மனோகரியெல்லாம் சேர்ந்து சுடரை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டா என்ன பண்ணுறது? நம்ம நினச்சா மட்டும்தான் சுடர் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியும்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து தாண்டி நம்ம அஞ்சலி பாப்பா மாத்திரம் குடு குடுன்னு போகிறாங்க. என்ன சுடர் எப்படி இருக்க? இப்போ தான் என் மனசு ஃபுல்லாக சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. எழிலா எதுவுமே வந்து பேச முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல அப்பாடா, யார் கைவிட்டாலும் அஞ்சலி வந்து கைவிட மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். சுடரை வீட்டை விட்டு அனுப்பிச்சிருந்தா நான் போட்ட திட்டம் எல்லாம் தவிடுபடியாக இருக்கும். அஞ்சலி தயவு செஞ்சு சுடரை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போமா, உன்னால் மட்டும்தான் முடியும்னு இந்துமதி வந்து பேசுகிறாங்க. பார்ப்போம் மேடம், உங்களை மாதிரி தான் உங்கள் பொண்ணும் இருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம தீபா. வா சுடர், ஏன் தயக்கத்தோட வீட்டு வாசலில் வந்து நிற்கிற? யார் என்ன சொல்ல போகிறா? வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லும்போது, நீ இனிமேட்டு சுடர் கேர்டேக்கர் இல்லை, சுடர் அம்மா, எனக்கு அம்மா கிடச்சிட்டாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து சுடர் கையை வந்து பிடிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி சுடரை வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்து வராங்க. காம்பவுண்டு கேட்டை வந்து தாண்டியாச்சு நம்ம சுடரும் அஞ்சலி பாப்பாவும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல நம்ம மனோகரியால். எல்லாரும் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கோம், அஞ்சலி மட்டும் இப்படியெல்லாம் முடிவெடுக்கிறா, எழில் கூட எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காளேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. மனோகரி அஞ்சலி வந்து சூப்பராக வந்து சுடர் கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தது ஹைலைட்ஸ்னா அமைஞ்சிச்சுன்னே சொல்லலாம்.